நீங்கள் கேட்கவிருப்பது நினைவு பாதை. எழுதியவர் நகுலன். ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அத்தியாயம் 1. 21/3/69, 28/2/70. இனி எழுதுவதற்கு என்ன இருக்கிறது? இனி எழுதவே கூடாது என்று இருந்தவன் இப்போது மறுபடியும் எழுதுகிறேன். இது மாத்திரமன்று, ஒருவித நியதியும் வகுத்துக் கொள்ளாமல்தான் எழுதுகிறேன். முதல் வாக்கியம் எழுதிய பிறகுதான் அடுத்த வாக்கியம். இப்படி அமையும் என்று அது அமையும் வரை எனக்கு தெரியாது. இவ்வளவிற்கும் படிக்கிற புத்தகங்களுக்கும் பார்த்துப் பழகும் ஆட்களுக்கும் வரையறையோ கணக்கோ கிடையாது. நேற்று நகுலன் வந்திருந்தான். பேச்சோடு பேச்சாக நான் அவனிடம், சி. சு. செல்லப்பா குருக்ஷேத்திரத்தை விமர்சிக்கையில் உன் நாவலைப் பற்றி எல்லாம் எதற்கு என்று எழுதியிருந்தாரே, பார்த்தாயா என்றேன். நான் அவனிடம், உன் நாவலைப் பற்றி அல்லவா எழுதியிருந்தார் என்று கேட்டேன். அவன் என்னிடம், என்னிடமே உன் கைவரிசையை காண்பிக்கிறாயே, நகுலன் வேறு நவீனன் வேறு என்பதை நான் நம்ப வேண்டுமா என்றான். அப்படியானால் நாம் இருவரும் ஒருவரேதானா? இதை நீ நம்புகிறாயா? சரி, உன்னுடன் எனக்கு வாதாடுவதற்கு நேரமில்லை. அந்த 3 எழுத்துக்காரர் சொன்னதுதான் சரி. அவன் போய்விட்டான். அவன் போன பிறகு நான் அவனைப் பற்றி தான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அவனிடம் பல பேச வேண்டும் என்றுதான் இருந்தது. ஆனால் நான் அவனுடன் எப்படி பேச முடியும்? நான் நீ இருவரும் ஒருவரேதான் என்பவனுடன் எப்படி பேச முடியும்? எனக்கோ அப்படி பேசுவதில்தான் விருப்பம் என்றாலும். அதனால்தான் இந்த எனது 5வது நாவலை டயரி வடிவத்தில் எழுதுகிறேன். இதற்கு முக்கியமான காரணம், எனக்கு நகுலனுடன் மனம் திறந்து பேச வேண்டும். அவனுடன் அப்படி பேசுவதும் அவன் கூட இருக்கும் பொழுது பேசுவதும் சாத்தியமில்லை. ஏனென்றால் இந்த 50 வருஷ அனுபவத்தில் நான் வேறு எதை தெரிந்து கொண்டேனோ இல்லையோ, இதை தெரிந்து கொண்டேன். எந்த மனிதனும் உண்மையை பிரத்யட்சமாக பார்க்க பயப்படுகிறான். ஏனென்றால் அவன் இந்த நிமிஷத்தில் உண்மை என்று நம்புவது அடுத்த நிமிஷத்தில் பொய்யாகத்தான் இருக்கிறது. பிறகு உண்மை என்று ஒன்று இல்லை என்று சாதிக்கவும் முடியவில்லை. மேலும் இப்பொழுது நான் நாவல், கவிதை, சிறுகதை இவைகளை விட டயரி குறிப்புகளைத்தான் அதிகமாக படிக்கிறேன். இந்த மாதிரி டயரியில்தான் அனுபவத்தை அப்பட்டமாகச் சொல்ல முடியும் என்று.
அதாவது வாழ்க்கையைப் பற்றி ஒரு பரஸ்பரமான சர்ச்சை. வேடிக்கையாகத்தான் இருக்கிறது இல்லையா? வாழ்க்கையிலும் சரி, இலக்கியத்திலும் சரி, எவ்வளவோ வகைகளும் வேறுபாடுகளும் இசங்களும் இயக்கங்களும் இருக்கின்றன. அவைகளை விட்டுவிட்டு இந்த மாதிரி டயரி எழுதுவதால் மாத்திரம் எதைத்தான் கண்டுபிடித்துவிட முடியும் என்ற கேள்வி நியாயம் என்றாலும் அவரவர் வழி அவரவருக்கு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழி. படிப்பில் நம்பிக்கை வைத்திருப்பவன் மனதை வண்டியில் கட்டி ஓட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் சச்சிதானந்தம் பிள்ளையைக் கேட்டால் மனதின் குரல் வளையை திருகி எறிந்தாலன்றி விடுதலை கிடையாது என்பார். எழுதுபவனுக்கு எழுத்துத்தான் கதி. நீங்கள் இந்த டயரியில் தயவு செய்து ஒருவித ஒழுங்கையும் எதிர்பார்க்க வேண்டாம். நானும் ஒருவித எதிர்பார்ப்புடன் எழுதவில்லை. ஒரு பத்திரிகையும் இதை பிரசுரிக்காது. அவர்களுக்கு வேண்டிய சரக்கு இதில் இல்லை. என்னுடைய அனுபவத்தில் ஒரு அளவை இங்கு அது அளவுகோலாக ஆகாமல் அதன் அளவிலே அதை பார்க்க இதை ஒரு முயற்சியாகவே கருதுகிறேன். மேலும் இது டயரி என்பதால் அதையும் சொல்லிவிடுகிறேன். என்னை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயம், நான் வேண்டுமென்றே புரியாத வகையில் எழுதுகிறேன் என்று. அதுவும் இல்லை. என்னிடம் பலர் பல சமயங்களில், எழுத்தாளர்கள்தான், பலவாறு சொன்னார்கள். விமர்சனம் எழுது, கவிதை எழுது, ஆனால் கதை மாத்திரம் எழுதாத என்றார்கள். ஆனால் நான் அப்படி ஒன்றும் கதை எழுதுவதை நிறுத்திவிடவில்லை. எனக்கு கற்பனையில் நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் கற்பனை என்பதை இவர்கள் சூன்யம் என்று ஏகோப்பிக்கிறார்கள். நான் சூன்யவாதி இல்லை. அனுபவத்தை அப்பட்டமாக மொழிபெயர்ப்பதை கலை இல்லை என்கிறார்கள். ஆனால் எனக்கு அனுபவம் இல்லாவிட்டால் எழுதவே தோன்றுவதில்லை. அப்படியானால் அனுபவத்தை எழுத்தில் வடிக்கையில் வரும் விளைவுதானே கற்பனை என்று தோன்றுகிறது. இதில் எங்கேயோ எதுவோ பிசுகுகிறது மாதிரி இருக்கிறதோ? அப்படி ஒன்றும் இல்லை. டயரி முழுவதும் படித்ததும் எல்லாம் சரியாகிவிடும். நாவலில் கதை முக்கியமில்லை, பாத்திரம்.
Sample complete. Ready to continue?